அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என் கலை சொந்தங்களுக்கும் என் ரசிகர்களுக்கும் இரவு நேரத்தில் நாடகம் பார்க்க வரும் நண்பர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். புரட்டாசி ரெண்டாம் சனி, மூன்றாம் சனி, நான்காம் சனி, ஐந்தாம் சனி நாடகம் தேவைப்பட்டால் சொல்லவும், திடீரென்று நாடகம் தேவைப்பட்டாலும் சொல்லவும், காரியத்துக்கு பொங்கல், தீபாவளி, ஆயுத பூஜை என்ற நாடகம் தேவைப்பட்டாலும் சொல்லவும், இன்றும் நாளை மறுநாள் நாடகம் தேவைப்பட்டாலும் திடீரென்று நாடகம் தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ளுங்கள். உடனே புக்கிங் செய்யுங்க. முரளிக்கிட்ட எம் முரளி நாடக ஆபீஸ் தெள்ளார் உள்ளது. நாடகம் வேண்டுமென்றால் உடனே கால் பண்ணுங்க, உடனே புக்கிங் ஆகும். உங்களுக்கு யூடியூப் மூலமாக லைவ் டெய்லியும் நாடகம் எங்கெங்கே நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கலை சொந்தங்களுக்கு இரவு நேரத்தில் நாடகம் பார்க்க வரும் நண்பர்களுக்கு பார்த்து பத்திரமாகவும் வரவும், வண்டியில் பொறுமையாக சென்று ஹெல்மெட்டை அணிந்து கொண்டு வரவும். இன்று ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம் நடைபெறும் இடம் பள்ளம்பாக்கம். ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம் நடைபெறும் இடம் பள்ளம்பாக்கம், வை செய்யூர் டு சித்தாமூர், வை செய்யூர் டு சித்தாமூர். ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம், ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம் பள்ளம்பாக்கம், வை சோத்துப்பாக்கம் டு செய்யூர் டு சித்தாமூர். அனைவரும் வருக. புதிதாக உதயமானது ரெண்டாவது நைட்டு ஸ்ரீ ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி நாடக மன்றம், ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி நாடக மன்றம் இரண்டாவது நைட்டு நடைபெறுகிறது. தெள்ளார் அருகாமையில் தெய்யார் என்ற கிராமத்தில், தெய்யார் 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 என்ற கிராமத்தில் நாடகம் நடைபெறுகிறது. அனைவரும் வருக. ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி நாடக மன்றம் தெய்யார் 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 தெள்ளார் அருகாமையில் உள்ளது. வழி தெள்ளார் டு கொடியாலம் செல்லும் வழி. அனைவரும் வந்து நாடகத்தை கண்டுகளிக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு முறை ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி நாடக மன்றம் தெய்யார் அருகாமையில் நாடகம் நடைபெறுகிறது. சுத்துப்பட்டு இருக்கிறவங்க, தெள்ளார் சைடு இருக்கிறவங்க வந்து நாடகத்தை, புது கம்பெனி நாடகம் வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தாம்பூலம் கொடுக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். ரஜினி முருகன் முப்படைக்கு இரவு நேரத்தில் ரஜினி முருகன் டி அங்காள பரமேஸ்வரி நாடக மன்றத்துக்கு சப்ளை ஆகும். நன்றி, பாய். மீண்டும் சந்திப்போம் நாளை வியாழக்கிழமை.